Hello friends, Kerala lottery நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி vaanavile new guessing புதுசாக பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நண்பா, நம்ம ஏற்கனவே வந்து நம்ம சொல்லி தான் கொடுத்துருந்தோம். அஞ்சாந்தேதி வரைக்கும் ஆட்டத்தை எப்படி விளையாடுவாங்கன்னே சொல்ல முடியாது. அஞ்சாந்தேதிக்கு மேலே தான் வந்து நம்ம வந்து வெற்றியே கொடுக்க முடியும். என்ன காரணம் கேட்டிங்கன்னா, பேட்டர்னை எப்படி கொண்டு போகிறாங்கன்னே சொல்ல முடியாது. பாருங்கள், மூணாந்தேதி ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா இரநூத்தி பன்னெண்டு. ஆனால் நம்ம கொடுத்த போர்டு கெஸிங்கில் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தி ஒன்று, நூற்றி பன்னெண்டு. ஆனால் நமக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரெண்டு இடத்துல நமக்கு ஆட்டமே மாறி போச்சு. இல்லாட்டினா நமக்கு ஒரு முழு வெற்றி கிடச்சிருக்கும். ஓகே நண்பா, நம்ம ஏற்கனவே சொன்னது தான். அஞ்சாந்தேதி வரைக்கும் எப்படி விளையாடுவாங்கன்னே சொல்ல முடியாது. நம்ம நாலாந்தேதி கெஸிங்கை பார்ப்போம். ஏ போர்டு பொறுத்தவரை அஞ்சு மூணு ஒம்பது ஜீரோ கொடுத்துருக்கோம். உங்கள் கணக்கில் இருந்தால் மட்டும் எடுத்து ப்ளே பண்ணுங்கள் நண்பா. இல்லாட்டி ஒரு கண ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் பார்த்துக்கோங்க. முழுக்க முழுக்க அது ஃப்ரீ guessing தான். பி போர்டை பொறுத்தவரை ஏழு ஆறு எட்டு. சி போர்டை பொறுத்தவரை ஒன்று நாலு ரெண்டு. நண்பா, கேஎல்டிஆர் புக் பண்ணுற நண்பர்கள் அறுபத்தி மூணு எண்பத்தி மூணு முப்பத்தி நாலு நாற்பது ஐம்பத்தி எட்டு இவங்களுக்கு வா வாட்ஸ்அப்பில் ஹாய்ன்னு போய் மெசேஜ் பண்ணிங்கன்னா போதும், அவங்க சேட் அனுப்பிச்சி விடுவாங்க. சேட்டில் ரேட் இருக்கும். நீங்கள் உங்களுக்கு என்ன ரேட்டு கட்டுப்படி ஆகுதோ அந்த ரேட்டுக்கு நீங்கள் கேமை புக் பண்ணிக்கலாம். வின்னிங் வாங்கினீங்கனாக்கா ஒரு பத்து நிமிஷம் இல்லை கால் மணி நேரம், எவ்வளோ பெரிய வின்னிங் அமௌண்ட்டாக இருந்தாலும் சரி உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கே மாற்றி விட்ருவாங்க. அதனால் நீங்கள் உங்கள்கிட்ட தயங்காம உங்கள் கேமை புக் பண்ணலாம். நம்ம சேனல் பேர் சொல்லி உங்களுக்கு ஹாய்ன்னு மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு three D four D offer இருக்குது. ஏபி பொறுத்தவரை ஜீரோ எட்டு முப்பத்தி ஆறு ஐம்பத்தி ஏழு. பிசி பொறுத்தவரை எண்பத்தி ரெண்டு எழுபத்தி நாலு அறுபத்தி ஒன்று. ஏசி பொறுத்தவரை தொண்ணூற்றி நாலு ஐம்பத்தி ரெண்டு முப்பத்தி ஒன்று. நண்பா, நம்ம கொடுக்குற guessing வந்து கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது. நம்ம திரும்ப திரும்ப அதுதான் சொல்கிறோம். நமக்கு ஒரு ரெண்டு நாள் டைம் வேணும். அப்போ தான் நம்ம ஒரு முழு வெற்றி கொடுக்க முடியும். ஏன்னா வந்து எப்படி விளையாடுறாங்கன்னே சொல்ல முடியாது. போன மாதமும் அதே மாதிரி தான் நம்ம சொன்ன மாதிரியே அஞ்சாந்தேதி வரைக்கும் நம்மளால் வின்னிங்கே பிடிக்க முடியல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தொடர்ந்து நம்ம மூணு நாளுமே வந்து முழு வெற்றி கொடுத்துருந்தோம். நம்ம சேனலை மட்டும் நீங்கள் ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள் நண்பா. அப்போ தான் நம்ம என்ன சொல்ல வரோங்கிறது உங்களுக்கு வந்து புரிய வரும். த்ரீ டி பாக்ஸ் கொடுத்துருக்கோம் பாருங்கள். நூற்றி நாற்பத்தி நாலு, நூற்றி இருபத்தி ஆறு, நூற்றி எழுபத்தி ஆறு, நூற்றி தொண்ணூற்றி எட்டு, நூற்றி நாற்பத்தி ஒம்பது. நாலாம் களத்தில் நானூற்றி இருபது, நானூற்றி இருபத்தி மூணு, நானூற்றி எண்பத்தி ஏழு, நானூற்றி அறுபத்தஞ்சி, நானூற்றி பதினேழு. நண்பா, ஆல் போர்டை பொறுத்தவரை ஒம்பது ரெண்டு ஜீரோ ஏழு இல்லாமல் நாளைக்கு ஆட்டமே இருக்காது. உங்கள் கணக்கில் இருக்கிற நம்பர் மட்டும் எடுத்து லிமிட்டாக ப்ளே பண்ணிக்கோங்க. உங்கள் நல்லதுக்கு தான் சொல்கிறேன், திரும்ப திரும்ப சொல்கிறேன், லிமிட்டாக ப்ளே பண்ணிக்கோங்க. காசு போனால் போனால் தான் நண்பா, ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் லிமிட்டாக ப்ளே பண்ணிக்கோங்க அஞ்சாந்தேதி வரைக்கும்.
த்ரீ டி பொறுத்தவரை தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு, தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு, தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு. அஞ்சாங்காலத்தில் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு, ஐநூற்றி மூணு, ஐநூற்றி எண்பத்தி ஒன்று. ஓகே நண்பா, நாளைக்கு நல்ல ஒரு வெற்றியோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் அனைத்து நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. கண்டிப்பாக நம்ம ஒரு அஞ்சாந்தேதி இல்லை ஆறாந்தேதி ஏழாந்தேதிக்குள்ளே நம்ம ஒரு முழு வெற்றி கொடுத்துருவோம்.